எனினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் சேனல். நான் உங்கள் சாந்தன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பரந்தன் குமரபுரத்தில் வந்து மிக அருமையான வயல் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்கே அமைந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னம் இப்போதான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். நான் வந்து தொடர்ச்சியாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார் போன்ற மாவட்டங்களிலிருந்து காணி விற்பனை மற்றும் பொதுவான செய்திகளை இதில் காணொலியாக பதிவிட்டு வருகிறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எனவே எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள். இப்போ வாங்க காணி எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி வந்து பரந்தன் சந்தியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி இருக்குது. அதாவது இந்த குமரபுரம் பிரதான வீதியோரத்திலே இந்த காணி அமைந்திருக்கு. இந்த இடத்தின் வயல் நிலங்களை வந்து பொன் விளையும் பூமி என்று தான் இந்த இடத்துல சொல்லுவாங்க. சொல்லுமா போல காணியும் மிக அருமையாக தான் இருக்குது. காணொலியில பார்க்குறது உங்களுக்கு தெரியும். பட் என்னன்னு சொன்னால் இதில் வந்து இதுதான் காணியை பார்க்க உங்களுக்கு தெரியும், காணொலியில் பார்க்க தெரியும். பட் என்னன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து காணிகள் இருக்கிறபடியால் இந்த 3.25 ஏக்கரை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்த முடியாமல் இருக்குது. நீங்கள் நேரில் இந்த காணி உங்களை பிடிச்சிருந்து வாங்குவதாக இருந்தால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை உங்களுக்கு நேரடியாக வந்து அடையாளப்படுத்த முடியும். இது வந்து ஒரு நீர்வரி காணி, அதாவது இரண்டு நீர்ப்பாசன காணி. இரண்டு போகங்களும் எந்த பிரச்சனையும் இன்றி விவசாயத்தில் ஈடுபட முடியும். இந்த காணியின் மண்ணின் தன்மையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு களிமண் தரைய. இந்த காணியின் அளவு வந்து 3.25 ஏக்கர். இது இந்த விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியில் போகிற விலையை விட மிக மலிவாகத்தானே இருக்குது. ஏக்கர் 30 லட்சம் சொல்கிறார் உரிமையாளர். விலையை வந்து கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம்னு நிற்கிறேன். மற்றது என்னென்ன காணியின் ஆவணத்தை பார்த்தால் கோமிட் காணி தான். நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் நேரடியாகவே நாங்கள் உறுதிக்கு பதிவு செய்து கொள்ள முடியும். இதற்கான ஏற்பாடுகளையும் நாங்களே செய்து உங்களுக்கு தருவோம். மற்றது இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. காணி தொடர்பாக அனைத்து தகவல்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும்.